ஏய். தரமான பழங்கள். பெரிய பெரிய வீர சாகசம் செய்ய போகிற.
கிணறு வேற.
கிணறா? இவ்வளோ பெரிய கிணறு.
பிச்சா.
நாக்கிச்சா? ஏய். தரமான பழங்கள்.
பெரிய பழம்னா இந்த மாதிரி இருக்கும் தெரியும்.
எப்படி இருக்கு பழம்? நீ மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்க.
மரத்தை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஏறி பறித்து நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில் எவ்வளோ கஷ்டப்பட்டு மரத்து மேலே ஏறி ரிஸ்க்கெலாம் எடுத்து பக்கத்தில் வேறு கிணறு ரிஸ்க்கெல்லாம் எடுத்து போய் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி உப்புமா காத்தூள் போட்டு அது ரெண்டு குலுக்கு குலுக்கி எடுத்து சாப்பிடும் போதே அது டேஸ்ட்டே தனி டேஸ்ட். இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you.